அந்த வன்னி மைந்தன் லைவ்ல வந்த ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு பொறுக்கியல், நீங்க சோறு தாண்டா சாப்பிடுறீங்க அல்லது உங்கண்டே மலத்தை எடுத்து தின்றீங்களான்னு எனக்கு ஒரு பெரிய டவுட். ஏனென்றால் அப்பவே ஆறு பழ வட்டாலும் திருப்பி கதைக்கிறார்கள். உங்களுக்கு அது தெரியாட்டு நான் ஒன்றும் தெரியல செய்யலாது. அதையும் விட சிறந்த காவல்துறை அதிகாரி என்று தேசிய தலைவரால விருது வாங்கின இந்த அண்ணா மட்டும்தான். அதாவது நீ எந்த நாட்டுல ஒளிஞ்சிருந்தான் இது கொத்த கொத்த ஒன் டு ஒன். அது யா- இந்த நாய் அணிஞ்சவன் முடிஞ்சா யாழ்ப்பாணம் வா, வந்து நேர வா, சரிதானே? அடே நீங்க எல்லாம் பொறுக்கியல், உங்கள்ட வருமானம் பிசைட்டு இப்ப இப்ப இயக்கத்தை வச்சு வித்து பிழைக்கிற வருமானம் போயிட்டுடா உங்களுக்கு. ஒரு சதம் நீங்கள் இந்த காசு சேர்க்கிற பொறுக்கியல குடுப்பியலா இருந்தா நீங்க தமிழரே இல்லை. இந்த ஹெலிகாப்டர்ல மா சாமத்தி வீடு கொண்டாடுறானுகள், ரீச்சா ரீச்சான்னு கட்டி வச்சிருக்கானுகள். இப்படி எத்தனையோ இருக்கு. நீங்கள் இந்த சீமான் ஆமான் ஒரு ஒரு சாமானுக்கும் அனுப்ப வேண்டாம், சரிதானே? மையம் ராமநாதன் அர்ச்சுனாவும் வந்து கலர்லையும் உடம்புலையும் தான் வித்தியாசமே ஒழிய கொள்கையிலிருந்து எல்லாமே ஒன்றுதான். அதை அண்ணா வந்து உடையார்கட்டு புதுக்குடியிருப்புல வந்து பொறுப்பாளராக இருக்க வேலை செய்தவனுக்கு தெரியும். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனாவை உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். அந்த வன்னி மைந்தன் லைவ்ல வந்து ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு பொறுக்கியல் ஆஹ் சொல்லியிருக்கணும். அண்ணா வந்து காட்டி கொடுத்து தான் வெளியால வந்தவன். அடே ஆம், எனக்கு கேட்கிற என்ன ஆசைண்டா, நீங்க சோறு தாண்டா சாப்பிடுறீங்க அல்லது உங்கண்டே மலத்தை எடுத்து தின்றீங்களான்னு எனக்கு ஒரு பெரிய டவுட். ஏனென்றால் அடே ராமநாதன் ரகுராமன் என்றது வந்து ஒரு காலத்துல அஹ், பிழைய பிழையன்னு சொல்லி வயரால அடி வேண்டினால் அந்த காலத்துக்கு கட்டமைப்பிலேயே பிழைய பிழையன்று சொல்லி வயரால அடி வேண்டினால் காலில். அதையும் தவிர என்ன ஒரு விஷயம் கூட நான் சொல்ல விரும்ப மாட்டேன்னு சொன்னதால அப்பாவையும் அண்ணாவையும் பிடிச்சு மூன்று மாதம் ஜெயில போட்டிருந்தவ. பெரியப்பாண்ட மகன் போய் அப்ப என்னையும் போடுங்கோன்னு சொன்னா பிறகுதான், அவன் உளவாள உளவுத்துறையில இருந்தவன், என்னையும் போடுங்கோன்னு சொன்னா தலைவருக்கு சொன்னா பிறகுதான் இவன் மூன்று பேரையும் வெளியே விட்டவ. அதையும் வடிவா சொல்றேன். நாங்கள் அங்க அப்பவே ஆறு பழ வட்டாலும் திருப்பி கதைக்கிறார்கள். உங்களுக்கு அது தெரியாட்டி நான் ஒன்றும் தெரியல செய்யலாது. அதையும் விட சிறந்த காவல்துறை அதிகாரி என்று தேசிய தலைவரால விருது வாங்கின இந்த அண்ணா மட்டும்தான். அதாவது அந்த பொருட்களுக்கு சொல்றேன். ஆனாவன்னா தெரியாம ஒரு வழக்க நடிப்பு நெறிப்படுத்துறது எப்படின்னு தெரியாம அப்பாட்ட சவுக்கால வேண்டின நாயல் எந்த தேவை எந்த அப்பால அடே எந்த அப்பாவையும் எந்த அண்ணாவையும் கதைக்கிறதுக்கு ஒரு ஒரு வக்கில்லையேடா உனக்கு. ஆனா இந்த காதல் நாள் காய்ச்சோட நான் காண நான் இருந்தவனே வெள்ள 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 போட்டு தான் பிடிப்பேன். நீ இரு, நீ எந்த நாட்டுல ஒளிஞ்சிருந்தான் இது கொத்த கொத்த ஒன் டு ஒன். அது யா- எந்த நாயா இருந்தாலும் அந்த அந்த டிக்டாக்ல வந்து தான் இந்த கதையை சொல்லலாம். ஏனண்டா டிக்டாக்ல தான் கள்ள ஐடியில வரலாம், வந்து கதைக்கலாம். துணிஞ்சவன் முடிஞ்சா யாழ்ப்பாணம் வா, வந்து நேர வா, சரிதானே? அடே நீங்க எல்லாம் பொறுக்கியல், உங்கள்ட வருமானம் பிசைட்டு இப்ப இப்ப உங்களுக்கு என்ன செய்யலாம்? உண்டியல் வைக்கலாது. ஒவ்வொரு ஒரு கடையல் வழிய போய் உண்டியல் வைக்கலாம் உங்களுக்கு. ரெண்டாவது உங்களோட வருமானம் இப்ப இயக்கத்தை வச்சு வித்து பிழைக்கிற வருமானம் போயிட்டுடா உங்களுக்கு. இப்ப உங்களுக்கு இயக்கம் அப்படி இயக்கம் இப்படி இயக்கத்துக்கு அது கொடுக்குறோம் இயக்கத்துக்கு இது கொடுக்குறோம்னு சொல்லி காசு சேர்க்கல. அது எங்கண்ட ஆக்கள்கிட்ட இனியும் ஒரு இன தமிழன் வந்து இனியும் ஒரு தமிழனா இருந்து உங்கள்ட்ட காசு சேர்த்து ஒரு சதம் ஒரு சதம் நீங்கள் இந்த காசு சேர்க்கிற பொருட்களை குடுப்பியலா இருந்தா நீங்க தமிழரே இல்லை, நீங்க தமிழரே இல்லை. ஒரு தமிழரா இருந்தா எங்கண்ட இனத்தையோ உதவி செய்யறோம் கேட்டோ எந்த சதமும் ஒருத்தருக்கும் கொடுக்க கூடாது. இந்த பொறுக்கியல் இவ்வளவு காலமும் தலைவற்ற காசை தலைவர் சேர்க்க சொன்ன காசை சேர்த்துதான் இந்த ஹெலிகாப்டர்ல மா சாமத்தி வீடு கொண்டாடுறானுகள். ரீச்சா ரீச்சான்னு கட்டி வச்சிருக்கானுகள். இப்படி எத்தனையோ இருக்கு. இவங்கெல்லாம் திடீர் திடீரென்று முளைக்கல. தம்பி ஒரு டாக்டரா இருந்து எனக்கு ஒரு காரை கூட ஒரு கோடிக்கு வேண்டி போட்டு இப்போ நான் லோன் கட்டி கொண்டிருக்கேன், எழுபத்தி ரெண்டு லட்சம் கட்டணும். பிஎஸ்சி மேனேஜர்கிட்ட போய் கேள். அப்படியும் இருக்கத்தாக்கணியா நீங்க எப்படிடாப்பா ஓயிலும் படிக்காம இவ்வளவு பெரிய பணக்காரரா வந்து நீங்கள் ஆ துரோகிகள். நீங்கெல்லாம் தமிழ்ன்றது துரோகிகள். என்ன உங்களை துரோகிகள் போடுறதுக்கு அண்ணன் இல்லை. ஆனா ஒரு காலத்துல உங்களுக்கு அங்கங்க கடவுளால விழும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. தமிழனுக்குரிய ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்த பயிரணும். எனக்கும் காசு அனுப்ப வேண்டாம், ஒருத்தருக்கும் காசு அனுப்ப வேண்டாம். இது நீங்கள் இந்த சீமான் ஆமான் ஒரு ஒரு சாமானுக்கும் அனுப்ப வேண்டாம். சரிதானே? நீங்கள் சேர்த்த காசு, நீங்க குளிருக்க பல்லடிச்ச காசு, குளிருக்க பல்லுக்கு விரைச்ச காசு ஒரு இன உணர்வோட ஒருத்தருக்கும் அனுப்ப வேண்டாம். ஒரு காலத்துல கட்டமைப்ப கட்டி அமைப்போம். அதுக்குரிய தேசிய நிதி என்று சொல்லி ஏற்கனவே வைப்பகம் இருந்த மாதிரி திருப்பி ஒரு ஒரு இதொண்டை நாங்க உருவாக்குவோம். அங்க நேரடியா நீங்க கொடுக்கலாம். அங்கிருந்து எந்த வைத்தியசாலைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எத்தனை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பாத பாதை போடப்பட்டது, அதுக்குரிய ப்ரொஜெக்ட் என்ன, கோஸ்ட் என்ன, அதுக்கு வந்த டிலேக்கு வந்த காரணங்கள் என்ன, சகலதும் நான் செய்வேன். நான் உயிரோடு இருந்தா செய்வேன். ஆனால் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும். ஒரு சதம் எனக்கும் அனுப்ப வேண்டாம், ஒருத்தருக்கும் கொடுக்க வேண்டாம். காசு கேட்டு வாராக்களை நீங்கள் ஒழுங்கான ஆம்பளை என்றா எடுத்துக்கொண்டே வச்சு கொஞ்சம் இவனுகள் நீங்கள் கொடுக்குற காசுல இந்த வரைக்கும் சிறிதரனா இருக்கட்டும். எனக்கு என் நண்பன் சொல்லிக்கான் ஒருத்தனை பேரும் சொல்லி கயக்காது என்று சீனாமயிரன், அதை நான் ஒருத்தருடைய கயக்கல. இந்த வரைக்கும் இவங்க வேண்ட காசுக்கு யாராவது கணக்கு சொல்லி இருக்கிறாங்களா உங்களுக்கு? இந்த வரைக்கும் ஆறு லட்சத்தி அறுபத்தி சொச்சாயிரம் வந்து எங்களை ஸ்கூல் படிகள் எங்களை அனுப்பின காசு கூட அப்படியே இன்ஜினியர் சஞ்சுவன்கிட்ட இருக்கு. இந்த வரைக்கும் நான் அதை வேண்டல. அப்ப இந்த சஞ்சீவன் அடிச்சு கேட்டுக்க, மச்சான் அந்த காசு என்ன செய்யறது, வழக்கு தாரதாட்ட. நான் சொன்னேன் இல்ல சஞ்சுதான் பாரதி வினோட்ட சொல்லிக்கேன், இல்ல அனுப்பினவனுக்கு ரிட்டர்ன் பண்ணு. அது நாங்கள் எப்படி கேட்டு வேண்டி நாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில முன் பில்டிங்குக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பதினாறு லட்சம் தேவைப்படுது. அதை காசை வந்து நான் எங்களோட குரூப் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு, எங்களோட ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு அனுப்பின காசு அது நான் வேண்டியல, சஞ்சுதன் தான் வேண்டினவன். அவனும் வெளிநாள் இருக்கான். ஆறு லட்சத்தி அறுபத்தி ஒச்சாயிரம். அதுல ஒரு அண்ணா ஒரு ஆள் எனக்கு அனுப்ப பர்சனலா எனக்கு தம்பி உனக்கு தேவைக்கு என்று அனுப்பின காசை கூட நான் இல்லைன்னா அதுக்கு போடுங்கன்னு சொல்லி அதுக்கு போட்டு வச்சிருக்கேன். அதான்டா ராமனா நச்சுனா. ராமனான் ரவுராமனையும் ராமனா நச்சுனாவையும் பற்றி சொல்றதுக்கு என்னுடைய மலங்களை கூட உங்களை தார சாப்பிட்றது தாரதுக்கு நான் ரெடியா இல்லை. எப்படி வசதி? Thank you so much doctor Ramanathan Archuna, base hospital M S Chavakachcheri.